Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி இடம்பெறுது. அதாவது மே பதினான்காம் தேதி இரவு பதினோரு மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு இடம்பெயர்றாரு. இதனோட மாற்றங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுதுன்னு தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்க சனி பெயர்ச்சினால எந்த மாதிரியான பலன்களை பெற போறாங்க, அர்த்தாஷ்டம சனியிலேருந்து விலகிறதுனால எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுன்றதுன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோவா கொடுத்துருக்கேன். யாரெல்லாம் பார்க்கலங்களோ அவங்களாம் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அதே மாதிரி தமிழ் புத்தாண்டு பலன்கள்னு இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களும் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி சேர்ந்து நான்கு நாலு கிரக பெயர்ச்சியும் சேர்த்து எந்த மாதிரியான பலன்கள்ன்றதையும் நான் கொடுத்துருக்கேன். அதையும் பார்க்காதவங்க தொடர்ந்து போய் பாருங்க. இப்போ குரு பெயர்ச்சிக்கு எந்த மாதிரியான பலன்கள் பெறப்போகுது? ஆஹ் குரு எட்டாம் இடத்துல வந்திருக்காரு. எங்களுக்கு இது சாதகமா பாதகமான்னு நிறைய விருச்சிக ராசியினர் குழப்பத்துல இருப்பீங்க. உங்களுக்கு இன்னும் தெளிவாவே டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா எதுவுமே அவ்வளோ ஈஸியாக அடைஞ்சிருக்க மாட்டீங்க. நிறைய போராட்டத்தை சந்திச்சிருப்பீங்க. வாழ்க்கையில பல போராட்டங்களையும் பல அவமானங்களையும் கடந்தவங்க தான் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு எதுவுமே அவ்வளோ ஈஸியாக அமைஞ்சிடாது. எல்லாருக்கும் வந்து ஒரு பத்து ஸ்டெப் எடுத்து வச்சாலே சக்ஸஸ் கிடைக்கும்னா இவங்க மட்டும் ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது ஸ்டெப் எடுத்து வச்சாதான் சக்ஸஸே கிடைக்கும். உங்களுக்கு இது வந்து ரொம்ப சாதாரணமாக இருந்தாலும் மற்றவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தையும் ரொம்ப ஸ்போர்ட்டிவ் பர்சன் தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக பாராட்டுதலுக்குரியது தான் விருச்சிக ராசியும் விருச்சிக லக்னத்தையும் சேர்ந்தவங்க. அதே இவங்களுக்கு இந்த குரு மாற்றம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னா, அதாவது குரு அஷ்டமத்துல உட்கார்ந்துருக்காரு. பட் அவரோட பார்வையெல்லாம் நல்ல இடத்துல தான் பதியுது. குரு தனஸ்தானத்துல பார்வை பெறுது. அதே மாதிரி நான்காம் ஸ்தானமா நான்காம் இடமான சுகஸ்தானத்துல பார்வை பெறுது. அதே மாதிரி ஆறாம் இடமான ரோகஸ்தானத்திலையும் பார்வை பெறுது. ரொம்ப நாளா உடல் கஷ்டம் இருக்கு, உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிருக்கு, நான் ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் எனக்கு சரியான மருத்துவம் கிடைக்கல, எனக்கு இன்னும் உடல்நிலை சரியா குணமாகலைன்றவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதாவே இருக்கும். ஆஹ் பாத்தீங்கன்னா ஆஹ் குரு வந்து மிருகசிருஷ நட்சத்திரம் ஒன்னாம் ரெண்டாம் பாதத்துல ஜூன் பதிமூணு வரைக்கும் டிராவல் பண்றாரு. உங்களுக்கு இந்த டைம்ல கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் தான், ஹெல்த் கேர் எடுத்துக்கணும். தேவையில்லாத பயம் அதிகமாகும். அதாவது என்னன்னா, எனக்கு இந்த வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து எனக்கு இப்படியே தான் இருக்குமா, லைஃப் லாங் இப்படியே தான் கண்டினியூவா இருக்குமா, நான் இப்படியே தான் இருப்பேனா, எனக்கு வந்து உடல்நிலை சரியாகாதான்ற தேவையில்லாத பயம் அதிகமாகும். ஆஹ் அதெல்லாம் தூக்கி போடுங்க. உங்களுக்கு இந்த டைம்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அது சரியாக தான் போகுது. ஆஹ் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும் காலகட்டமாக இருக்கும். புது மருத்துவத்தை நாடுவீங்க. ஏற்கனவே ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணப்பா எனக்கு அந்த டாக்டர் எனக்கு செட் ஆகல, இப்போ நான் வேற ஒரு டாக்டரை போய் பார்க்கலாமான்னா கண்டிப்பாக இந்த டைமுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட் நல்ல குணமடைஞ்சு நல்ல தெளிவாக வருவீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியமும் மேம்படும். அடுத்ததான் குரு வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல ராகு சாரத்துல பயணிக்கிறாரு. ஆஹ் ஜூன் பதிமூணுல இருந்து ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் ராகு சாரத்துல டிராவல் பண்றதுனால உங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன மாதிரி இருக்க போகுதுன்னா, நீங்க வந்து இப்போ ஏதாவது செலவு பண்ணணுன்றது என்ன செலவு பண்றீங்கன்றதை பார்த்து பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வீட்டுக்காக அதிகமா செலவு பண்ற மாதிரி இருக்கும். டிராவலிங்காக அதிகமா செலவு பண்ற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்துல மோஸ்ட்லி உங்களோட பிள்ளைகளுக்காக செலவு செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆஹ் பிள்ளைங்களோட மேற்படிப்புக்காக செலவுகள் அதிகமா இருக்கும். அவங்க அவங்க டிராவலிங் எங்கேயாவது பண்றாங்கன்னா அதுக்கான செலவுகள் அதிகமா இருக்கும். மோஸ்ட்லி இந்த டைம்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு மாறுறது அதிகமா இருக்கும். வீடு மாற்றத்தினால டிராவலுன்ற மாதிரி இருக்கும். வீடு மாத்திட்டு போவீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் டிராவலிங் அண்டு செலவுகள்ன்ற அதுலதான் நீங்க வந்து ரொம்ப பிஸியா இருப்பீங்க. சரி, இது ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும். அடுத்தது குரு வந்து புனர்பூச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் இரண்டாம் பாதத்துல பயணம் செய்யறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகுது? இது வந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் இருக்கு. இந்த காலகட்டம் குரு உங்களுக்கு யோகா கிரகம் தான். குரு அவரோட நட்சத்திரத்திலே அவர் டிராவல் பண்றதுனால கண்டிப்பா நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. ஆஹ் வருமானம் உங்களுக்கு தடைப்பட்ட வருமானம் ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே உங்களுக்கு விலகி, தடைகள் விலகி நல்ல வருமானமா வரப்போகுது. உங்களுக்கு எங்கேயாவது பண வரவு எங்கேயாவது கட்டாயிருந்ததுன்னா, லாஸ்ட் இயர் ஏதாவது கட்டாயிருந்ததுன்னா அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வருமானமா வரப்போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமா இருக்கும். இந்த ட இந்த நேரத்துல வந்து நீங்க குடும்பமா சேர்ந்து எங்கேயாவது நீங்க டூர் விசிட் அடிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல செலவுகள் அதிகமா ஏற்படும். குடும்பமா சேர்ந்து நீங்க வந்து ஒன்னா சேர்ந்து நீங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ரொம்ப ச சந்தோஷமா இருப்பீங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்துக்காக ஏதாவது செலவு பண்றது இல்ல குடும்பத்துக்காக வெளியே எங்கேயாவது டிராவல் பண்றதுன்ற காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்கும். அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல நீங்க வீட்டுக்காகவும் நிறையவே ரெனோவே வீட்டை ரெனோவேஷன் பண்ணணும், இல்ல வீடு புது வீடு கட்டணும், புது வீடு வாங்கணுன்ற இதெல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க வந்து வீட்டுக்காக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் உங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்கு. அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் கடக ராசியில குரு அதிசாரமா இடம்பெறாரு. எஸ், மிதுன ராசியில மட்டும் அவர் டிராவல் பண்ணலங்க இந்த வருஷம். இந்த வருஷம் கடக ராசியில ஒரு குட்டி கொஞ்சமா உங்களுக்கு அடுத்த வருஷம் என்ன மாதிரி இருக்க போகுதுன்ற பலனை இந்த கொஞ்ச நாள்ல உங்களுக்கு கொஞ்சமா ஒரு ட்ரெய்லர் மாதிரி காட்ட போறாரு.
உங்களுக்கு எப்படி வரப்போகுதுன்னா, கடகராசியில இல்ல பாக்கியஸ்தானத்துல குரு இடம் பெறுறதுனால லவர்ஸா இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குது. மேரேஜ் பண்ணணும், லவ் மேரேஜ் பண்ணணும், எனக்கு லவ் மேரேஜ் செட் ஆகுமா, இந்த காலகட்டத்தில் நான் வந்து அதுக்கான ஸ்டெப் எடுத்தா எனக்கு சக்ஸஸ் கிடைக்கும்னா கண்டிப்பாக இருக்கு. லவ் மேரேஜுக்கும் செட் ஆகும். குழந்தை பாக்கியம்க்கு காத்துட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் குழந்தை வரன் இருக்கு. கல்யாணம் அமைப்பும் நல்லாவே இருக்கு. இந்த காலகட்டத்தில் ரொம்ப நாளாக நான் கல்யாணத்துக்கு காத்துட்ருக்கேன், எனக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை, செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அதுக்கான காலகட்டமாக இருக்குது. அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு நல்ல காலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அதே மாதிரி எனக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் சக்ஸஸ் ஆகலை, செகண்ட் மேரேஜ் செட் ஆகுமான்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் ஒரு நல்ல வரனாவே உங்களுக்கு கூடி வரும். உங்களுக்கு செட் ஆகுற மாதிரியான வரனே உங்களுக்கு கூடி வரும். இது உங்களுக்கான காலமாக இருக்குது. ஓகே, இது டிசம்பர் அஞ்சு வரைக்கும் கடகராசியில அதிசாரமா இடம்பெறாரு. அடுத்தது என்ன நடக்க போகுது? அடுத்தது குரு வக்ரம் அடைகிறாரு. குரு வக்ரம் அடையிறதுனால இப்போ உங்களுக்கு வந்து ரிவர்ஸ்ல டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது, என்னடா இது திடீர்னு மா சேஞ்சஸ் வருதுன்னு நீங்களே ரியலைஸ் பண்ற அளவுக்கு ஒரு சேஞ்சஸ் இருக்கும். கொஞ்சம் சிக்கலாக இருக்கும், கொஞ்சம் போராடுற மாதிரி இருக்கும். குடும்பத்துல தேவையில்லாத ஒரு அந்நியர்கள் தலையீடு இருக்கும். இதனால வந்து உங்களுக்கே வந்து ஒரு குழப்ப நிலை அதிகமா இருக்கும். வீட்டுக்கான செலவுகள் ரொம்ப அதிகமா ஏற்படும். இந்த குரு வக்கர காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க வீடு கட்டுறேன், வீடு ரெனோவேட் பண்றேன், புதுசா வீடு கட்டிட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்குலாம் இப்ப வந்து வீட்டோட செலவுகள் கொஞ்சம் அதிகமா இழுத்து விடும். நீங்க ஒரு பிளான் பண்ணிருப்பீங்க, ரெண்டு லட்சத்துல நான் இதை முடிச்சிடலாம்னு பிளான் பண்ணீங்கன்னா அது பாத்தீங்கன்னா ரெண்டுன்றது மூணு நாலு லட்சத்து வரைக்கும் செலவுகளை இழுத்து விட்டுடும். அதே மாதிரி வண்டி வாகனத்துல போகும்போது இப்ப இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நைட் டைம் டிராவலிங்கை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்தணும். கண்டிப்பா உங்க ஹெல்த் கேர் எடுத்துக்கணும். சின்னதா ஏதாவது உடம்பு சரியில்லை, உடம்புக்கு முடியல, ஏதோ ஒரு சின்னதா சிம்டம்ஸ் காட்டுதே என்ன அப்படின்னா உடனே நீங்க அதை போய் என்னன்னு பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உடனே சரியாக தான் போகுது. ஸோ இப்போ இந்த காலகட்டத்துல ஹெல்த் கேர் எடுத்துக்கணும். மார்ச் பதினொன்னுல இருந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் குரு இப்ப நேரடியாகவே பயணம் தொடங்குறாரு. குரு வக்ர நிவர்த்தி அடைச்சு பயணம் செய்யும் போது பாத்தீங்கன்னா உங்களோட செல்வம் செல்வாக்கு உயரும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைங்க ரொம்ப நாளா இருக்குதுன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்துல முடிவுக்கு வரும்.
எனக்கும் எனக்கும் ஒரு விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை, என்னை தேவையில்லாமல் அந்த விஷயத்துல என் பேரை இன்வால்வ் பண்ணி விட்டு எனக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் இருக்கவங்க ரொம்ப நாளாக நீங்கள் அந்த பிர உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையில உங்கள் பேர் மாட்டிக்கிட்டு நீங்கள் அதனால் கஷ்டப்படுறீங்கன்னா அதுக்கான சொல்யூஷன் இந்த குரு வக்ர நிவர்த்தியில் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு சரியான கிளாரிட்டி சொல்யூஷன் கிடைக்கிறதோட உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்றது உங்கள் சுற்றி இருக்கவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் வந்து தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறதும் சரி, வேலையில் நீங்கள் அதிக முயற்சி எடுக்கிறதும் சரி, அதுக்கான பாராட்டுகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. குரு அஷ்டமத்தில் இருந்தாலுமே சரி, உங்களுக்கு குடும்பத்தில் ந நல்ல முன்னேற்றம் இருக்க போது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து அதிகமாக நீங்கள் வந்து டைம்ஸ் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வெளியூரில் வந்து வேலை கிடைக்குமான்னு ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, படிப்புக்காகவா இருந்தாலும் சரி வேலைக்காகவா இருந்தாலும் சரி ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.